அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு ஆதரவாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் பல்வேறுபட்ட விடயங்களை நேற்றைய காணொலியில் தெரிவித்திருந்தார். குறிப்பாக நெதன்யாகு ட்ரம்பினுடைய சந்திப்பின் பின்னர் இன்றைய நாளிலும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் பொதுமக்களின் உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து மீண்டும் அமெரிக்காவின் உளவு விமானத்தை ஹவுதிகள் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தையில் என்ன முடிவுகள் எட்டப்படும் சனிக்கிழமை என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் 57 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிகபட்சமாக கான்யூனிஸ் பகுதியில் 17 பேரும், ஜபாலியா பகுதியில் 14 பேரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை 57 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதான செய்திகளை காசாவின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய தினசரி 50 முதல் 100 வரையிலான பாலஸ்தீனர்கள் அங்கே கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இரகசியமாக காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டம் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறத்தில் காசாவில் இருக்கும் பாலஸ்தீனரை அழிக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவின் திட்டமும் அங்கு மெல்ல மெல்ல அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அரபுலக நாடுகளும் உலகின் பலம் வாய்ந்த நாடுகளும் பார்த்து கொண்டிருக்க தினசரி நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். காசா மீதான மனிதாபிமான பொருட்களை தடை செய்யும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை தான் நிராகரிப்பதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக காசாவில் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகளுக்கு செல்லக்கூடிய அத்தியாவசியமான மருந்துகள், அத்தியாவசியமான பால்மாவை கூட இஸ்ரேல் அனுப்பவில்லை என்றும், இதனால் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை அங்கிருக்கும் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்திருக்கின்றார். அவர் ஆரம்பம் முதலே இஸ்ரேலின் படுகொலைகள் குறித்து மிக பரவலான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றார். அவருடைய கண்டனங்கள், கவலைகள், இஸ்ரேலுக்கான எச்சரிக்கைகள் எந்த தாக்கத்தையும் களத்தில் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த காசா போரில் நாங்கள் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், ஐக்கிய நாடுகள் சபை கூட ஒரு வெறும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய, கவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு கையாலாகாத அமைப்பாக இருக்கின்றது என்பதுதான் வேதனையான விடயம். அவர் இன்னும் ஒரு அதிர்ச்சியான விடயத்தை ஆண்டோனியோ குட்ரஸ் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலினுடைய முற்றுகை அங்கு தொடர்ச்சியாக தொடர்ந்து நடைபெற்று வருவதால் காசாவுக்குள்ளே செல்லக்கூடிய அனைத்து உணவு மருந்து பொருட்களும் தடை செய்யப்பட்டிருப்பதால் 60,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, 60,000 குழந்தைகள் ஒரு சமூகத்தின் எதிர்கால தூண்களாக வர வேண்டியவர்கள், எதிர்கால சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய அந்த பிஞ்சு குழந்தைகள் 60,000 பேர் ஊட்டச்சத்து குறைபாடு, அடிப்படையான போசாக்கு இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலை இன்னும் சில நாட்கள், சில வாரங்கள் கிடையாது, இன்னும் ஒரு சில நாட்கள் தொடர்ந்தால் கூட பலர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு, உடல்நல குறைவுகளுக்கு ஆளாக நேருவதுடன் இதனால் இறக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையும் ஏற்படும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பட்டினி போட்டு உணவை தடை செய்து, மருந்தை தடை செய்து, குடிநீரை தடை செய்து, பால்மாவை தடை செய்து கொடூரமாக அங்கே ஒரு பட்டினிச்சாவை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐநா சபை நேரடியாக புள்ளி விவரங்களுடன் தெரிவித்திருக்கின்றார்கள். குழந்தைகள் மட்டும் 60,000 பேர், இதில் 4,500 குழந்தைகள் மிக மோசமான பாதிப்புகளை தற்போது சந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் மருத்துவ உதவிகள் கூட இல்லாத நிலையில் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 380 குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய ஐநாவின் பாடசாலையும் இஸ்ரேல் விமான தாக்குதலில் சுக்குநூறாக்கி இருப்பதால் அந்த குழந்தைகளினுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாக இருக்கின்றது என ஐநா கவலை தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் இந்த போரை நிறுத்த வேண்டும். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், ஐநாவுக்கால் தெரிவிக்க மட்டும்தான் முடியும். ஆனால் உலகில் பலம் வாய்ந்த நாடுகள், இதற்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அரபுலக நாடுகள் எல்லாம் கண்டும் காணாமல் ஒரு வேடிக்கை பார்க்கும் நிலையில் அங்கே இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமை இவ்வாறு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் காசாவில் இவ்வாறான இனப்படுகொலை செய்யக்கூடியவர்கள் கிழக்கு ஜெருசலேமில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாடசாலைகளை இஸ்ரேல் மூடக்கூடிய ஒரு நடவடிக்கையும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மேற்கு கரையில் மிகப்பெரிய அளவிலான இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேற்கு கரையில் இருக்கக்கூடியவர்களுடைய தொல்பொருள் சின்னங்கள், வரலாற்று தடங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு அதையும் ஒரு காசா போல மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மறுபுறத்தில் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், அவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை பறைசாற்றக்கூடிய பாடத்திட்டங்களை கூட அவர்கள் கல்வி கற்கக்கூடாது, எதிர்கால தலைமுறை உண்மைகளை அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக கிழக்கு ஜெருசலேமில் இருக்கக்கூடிய ஐநா பாடசாலைகளை இஸ்ரேல் மூடுவதாக அறிவித்திருக்கின்றார்கள்.
இதை இஸ்லாமிய கூட்டமைப்பு OIC கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இவர்கள் கடுமையான கண்டனத்தை வெளியிடுவதற்குத்தான் லாய்க்கானவர்கள். இந்த எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம். மைக் கிடைத்து விட்டால், ஒலிவாங்கி கிடைத்து விட்டால், ஊடகங்களை பார்த்து விட்டால் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டு பேசிவிட்டு மறைமுகமாக இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் கையிலாக கொடுக்கக்கூடிய ஒரு சதிகாரர்களாகத்தான் இந்த அரபுலகத்தினர் இருக்கின்றனர். OIC கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் 6 UNRWA இணைந்த பள்ளிகளை இஸ்ரேல் இராணுவம் மூடுவதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கை பாலஸ்தீன குழந்தைகளின் கல்விக்கான அடிப்படை உரிமையை பறித்து இஸ்ரேலிய பாடத்திட்டத்தை அவர்கள் மீது திணிக்கும் ஒரு நடவடிக்கை என்று OIC எச்சரித்திருக்கின்றது. பள்ளிகளை மூடுவது பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் மற்றும் இருப்பை இலக்காக கொண்ட இஸ்ரேலின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. பாலஸ்தீன அகதிகள் பிரச்சினையை கலைக்கும் முயற்சியாக இருக்கின்றது. பாலஸ்தீன பாடத்திட்டத்தின் கீழ் இனி கற்பிக்கப்படாத இஸ்ரேலிய நிறுவனங்களில் மாணவர்களை வலுக்கட்டாயமாக சேர்ப்பது. பாலஸ்தீனர்களுக்கென சுயாதீன பாடசாலைகள் அங்கு மூடப்பட்டால், பாலஸ்தீனர்களுக்காக ஐநா சர்வதேச நிறுவனங்கள் நடத்திய பாடசாலைகள் செயலிழக்கம் செய்யப்பட்டால் அவர்கள் வேறு வழிகள் இல்லாமல் அங்கு ஜெருசலேமில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலுக்குள் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய பாடசாலைகளுக்குள் கல்வி கற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படியானால் இந்த இஸ்ரேல் வரலாற்றை திரிவுபடுத்தி அங்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு யூதர்களின் அது சொந்த பிரதேசம் போலவும் பாலஸ்தீனர்கள் வந்து குடியேறதை போலவும் வரலாற்றை திரிவுபடுத்தும் நடவடிக்கைகளை அவர்கள் கச்சிதமாக செய்து வருகின்றார்கள். இதில் குழந்தைகளையும் இழுக்கும் முகமாக அங்கு சுயாதீனமாக செயற்படக்கூடிய பாலஸ்தீன பாடசாலைகளும் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரே நேரத்தில் அவர்களுடைய நிலம், கடல், ஆகாயம், அந்த மக்களினுடைய பண்பாட்டுரிமை, மத வழிபாட்டு தலங்கள் என அனைத்தையும் அழித்து வரக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தற்போது அவர்களுடைய கல்வியிலும் கை வைத்திருப்பதனூடாக எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. காசா மேற்கு கரையில் இவ்வாறு நிலைமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க, உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய இந்தோனேசியா இன்று ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு இந்தோனேசிய அரசு தற்காலிகமாக அடைக்கலம் அளிக்கும் என அந்நாட்டு அதிபர் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தங்களது பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களை இழந்து தவித்து வருகின்றார்கள். இந்நிலையில் அவ்வாறு பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு தற்காலிக அடைக்கலம் அளிக்கவும், அவர்கள் விரும்பினால் காசாவில் இருந்தவர்களை இந்தோனேசியாவுக்கு அழைத்து வருவதற்கும் நாங்கள் அரசு விமானங்களை அனுப்பப் போகின்றோம் என்று ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் தடவையாக 1000 பேர் தனி விமானங்கள் மூலம் அழைத்து வரப்படுவதற்கு விமானங்கள் தயாராக இருக்கின்றன. அது உடனடியாக கூட அதை மேற்கொள்ள முடியும் என்று இந்தோனேசியா ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்.
இந்தோனேசியா குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த விடயம் ஒரு விதத்தில் பாலஸ்தீனர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், மிகப்பெரிய அளவில் மருத்துவ தேவைகளுடையவர்கள், தந்தை தாய் போரில் கொல்லப்பட அனாதரவாக்கப்பட்டவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு நல்வாய்ப்பாக ஒரு விடத்தில் கூறலாம். ஆனால் மறுவிடயத்தில் பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய திட்டமே காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றுவது, காசா நிலத்தை கைப்பற்றி தங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை அங்கு நடத்துவது தான் அவர்களுடைய ட்ரம்பினுடைய திட்டம். நெதன்யாகுவை ஒரு பகடைக்காயாக ட்ரம்ப் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். நெதன்யாகு மூலம் இந்த போரை அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கின்றது. நெதன்யாகு இந்த கொலைகார களத்தில் முன்னணியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் அந்த நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய ஒரு சதித்திட்டத்தை அமெரிக்கா முன்வைத்திருக்கின்றார்கள். அதை பகிரங்கமாக கூட டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த திட்டத்திற்கு இது ஆதரவாக அமைந்து விடுமோ என்பது பலருடைய கவலையாக இருக்கின்றது. இந்தோனேசியா உண்மையில் என்ன நோக்கத்தில் சொன்னார்கள் என்பது ஒரு கேள்விக்குறி. அவர்கள் மனிதாபிமானத்தோடு அங்கு பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், ஆதரவற்றவர்களை தாங்கள் ஒரு தற்காலிகமாக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பளித்து புகலிடம் அளிக்கலாம் என்ற நல்லெண்ணமாக இருக்கலாம். ஆனால் இதை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் காசா மக்களை மடைமாற்றிவிட்டால் அல்லது அவர்களை இடம் மாற்றிவிட்டால் நிச்சயமாக அங்கு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல், காசாவில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு, எனவே காசாவில் அவர்கள் முற்றாக இவ்வாறு இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு வெளியேற்றப்பட்டு விட்டால் காசா முழுமையாக ட்ரம்ப் நெதன்யாகுவின் திட்டத்திற்கமைய அவர்களால் கையகப்படுத்தப்பட்டு விடுமா என்பதும் ஒரு மிகப்பெரிய அச்சமாக இருக்கின்றது. இந்த திட்டம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றார்கள், இதை எவ்வாறு காசா மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள், இதை இஸ்ரேல் அமெரிக்கா எவ்வாறு கையாளப் போகின்றார்கள், அரபுலகம் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் என்பதை பொறுத்தே இந்தோனேசியாவின் உடைய இந்த திட்டம் குறித்து நாங்கள் மேலதிக விடயங்கள் அது அமுலுக்கு வரும் பொழுது, நடைமுறைப்படுத்தப்படும் போது அவற்றை நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் தற்போது இந்தோனேசியாவின் அறிவிப்பு உடனடியாக தாங்கள் விமானங்களை அனுப்பி அவர்களை வெளியேற்ற முடியும் என்று தெரிவித்திருப்பதும் மிகப்பெரிய கேள்விகளையும் மிகப்பெரிய சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கின்றது. அது குறித்தான விரிவான விவரங்களை நாங்கள் அடுத்து இந்த காசாவிலிருந்து மக்கள் இந்தோனேசியாவுக்கு கொண்டு செல்லப்படும் போது பார்க்கலாம். அடுத்து கவுதிகள் மீதான தாக்குதலை அமெரிக்கா அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் 2:48 மணி நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட கவுதி இலக்குகளை தாக்கியிருப்பதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதில் முக்கியமாக கவுதி படைக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தாக்குதலில் கவுதி படையினுடைய உளவு பிரிவு தலைவர் கொல்லப்பட்டிருந்தார். கவுதி படைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தளபதி, அது ஒரு மிகப்பெரிய இழப்பு.
இந்த நிலையில் முக்கியமாக அவர்களுடைய ட்ரோன் வசதிகள், ஆயுத சேமிப்பு கிடங்குகளை அளித்திருப்பதாகவும் பல கவுதி முக்கியஸ்தர்களை கொண்டிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் கவுதி படையினரும் அமெரிக்காவினுடைய ஒரு MQ-9 reaper உளவு விமானத்தை மீண்டும் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள். 23வது அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோன் விமானம் கவுதி படைகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. ஏமனின் செங்கடல் துறைமுகமான காதிடாவை சுற்றி அமெரிக்க வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த போது இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். குருவி சுடுவதைப் போல அமெரிக்க ட்ரோன்களை அவர்கள் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த செங்கடல் யுத்தம் ஆரம்பித்த பின்னர் அதிகமாக வரக்கூடிய செய்தி அமெரிக்காவின் உளவு ட்ரோன் MQ-9 reaper அங்கு சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் மிக நவீனமயப்படுத்தப்பட்ட மேம்படுத்தப்பட்ட ட்ரோன் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோனை அவர்கள் சுட்டு வீழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் கவுதிகளின் உடைய தலைமைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை அமெரிக்கா ஏற்படுத்தி இருப்பதும், கவுதி அமெரிக்கா இடையிலான ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் அங்கு விரிவாக்கி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏமன் அமெரிக்கா இடையிலான மோதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை வரும் சனிக்கிழமை 12ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா என்பது இப்போதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் ஆரம்பம் முதலே அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுக்கு நாங்கள் விரும்பவில்லை என கூறிவிட்டார்கள். ஏனெனில் ஈரான் மீது தடைகளை விதித்துக் கொண்டு, ஈரானின் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகளை செய்து கொண்டு, ஈரானுக்கு எதிரான அனைத்து காய்களையும் நகர்த்தி கொண்டு அப்படிப்பட்டவர்களுடன் ஒரே மேசையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்துவது அமெரிக்காவுக்கு பழக்கமாக இருக்கலாம். ஆனால் அது ஈரானுக்கு ஒரு சங்கடமான விடயம். ஏனெனில் எங்கள் கழுத்தை நெரிப்பவன் எங்களுடன் பேச வருமாறு கழுத்தை நெரித்து வைத்து பேசுவது இயலாது என்பதை ஈரான் தெரிவித்து விட்டார்கள். எனவே ஓமன் மீடியேட்டர் மத்தியஸ்தம் செய்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. ஆனால் ஈரான் இந்த அமெரிக்க பேச்சுவார்த்தையில் அணுவாயுத திட்டங்களை, அணுசக்தி திட்டங்களை முற்றாக கைவிட வேண்டும், ஏவுகணை உற்பத்திகளை முற்றாக கைவிட வேண்டும் போன்ற விடயங்கள் அமெரிக்காவினால் முன்வைக்கப்படும் என வெள்ளை மாளிகை ஏற்கனவே தெரிவித்துவிட்டது. இதை ஈரான் ஏற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய அளவிலான சந்தேகம். ஈரான் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார்கள், நேரடி பேச்சுவார்த்தை வெற்றி பெறுவதற்கு முன்பு எங்கள் மீது விதிக்கப்பட்ட தடைகளை விலக்குங்கள், பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும், உங்கள் நல்லெண்ணத்தை பார்த்து நாங்கள் மற்ற விடயங்களை பேசிக்கொள்ளலாம் என. எனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் சூழ்நிலையில் சனிக்கிழமைக்கு பின்னர் 12ஆம் தேதிக்கு பின்னர் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு மோதல் ஏற்பட்டால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும், ஏன் ஒட்டுமொத்த உலகமும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நெருக்கடியை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிப்போர், வர்த்தக போர், வரி விதிப்புகளால் உலகின் பங்குச் சந்தைகள் தள்ளாடி கொண்டிருக்கின்றன.
அது ஆசிய பங்குச்சந்தை, ஐரோப்பிய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை, உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஒருவேளை மத்திய கிழக்கில் இந்த போர், ஈரான் அமெரிக்க போர் மட்டும் தொடங்கிவிட்டால் அது உலகம் முழுவதையும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையில் பதற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானிலிருந்து ஈராக் படைகளுக்கு முதல் முறையாக நீண்ட தூர ஏவுகணைகளை ஈரான் மாற்றியிருப்பதான செய்திகளை the times of நாளிதழ் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் வாஷிங்டன் டைம்ஸும் இதே செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 2000 முதல் 2500 கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடிய அதிநவீன நீண்ட தூர ஏவுகணைகளை ஈராக்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆதரவு படைகளுக்கு ஈரான் மாற்றியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது ஈரானால் மாற்றப்பட்ட இந்த விடயம் உண்மையாக இருந்தால் ஈராக்கில் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான அமெரிக்க துருப்புக்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் அனைத்தும் ஏற்கனவே பக்தாத் முதல் வெளிப்படையாக தெரியக்கூடிய இடங்களில் அமைந்திருக்கின்றன. சிரிய ஈராக் எல்லையில் இருக்கக்கூடிய படைத்தளங்கள் ஏற்கனவே பல தடவைகள் தாக்கப்பட்டிருந்தன. ஆனால் நீண்ட தூர சக்திமிக்க ஏவுகணைகளை கொண்டு ஈராக்கிலிருந்து ஈராக் தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் அமெரிக்க படைகளுக்கு ஏற்படும். அதேபோல ஈராக்கிலிருந்து இஸ்ரேல் மீதும் ஒரு நேரடி தாக்குதலை மேற்கொள்ள முடியும் என்பதால் இந்த விடயம் டைம்ஸ் ஆஃப் பத்திரிகை, அமெரிக்காவின் வாஷிங்டன் டைம்ஸ் போன்ற ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகள் நிதர்சனமாக இருந்தால் நிச்சயமாக ஈராக்கில் வைத்து ஈரானின் அதிநவீன ஏவுகணைகள், நீண்ட தூர ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டால் அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இந்த போர் ஒரு தீவிரமடைந்தால் அனைத்து பகுதிகளிலும் ஒரு மோதல் களமாக மாறிவிடும் என்பதுதான் இங்கே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஈராக்கிற்கு ஆயுதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயம், சீன அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்திருக்கின்றது. சீனாவுக்கு விதிக்கப்பட்ட அமெரிக்காவின் வரிகளுக்கு பதிலடியாக சீனா பதில் வரிகளை விதித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது ட்ரம்ப் மேலதிகமாக 50% வரிகளை சீனாவுக்கு விதித்திருக்கிறார். ஏற்கனவே 54% வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக 50% வரிகளை விதித்து 104% வரிகளை சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதித்திருக்கின்றார். அதாவது ஒரு பொருளினுடைய விலை $1000 இருந்தால் அந்த பொருளை விட அதிகமான விலை ஒரு 1000 பிளஸ் டாலர்கள் இருக்கக்கூடிய வரியை விதித்திருக்கின்றார். எனவே ஒரு பொருளினுடைய விலை 2 மடங்கை விட அதிகரித்துவிடும். அப்படி என்றால் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எந்த ஒரு வர்த்தகத்தையே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு வரி 104% வரிகள். இந்த வரி விதிப்பின் பின்னர் சீனாவும் அறிவித்து விட்டார்கள், நாங்கள் இனி அமெரிக்காவுடன் வர்த்தக போர் குறித்து ஒரு ஒப்பந்தத்தையோ பேச்சுவார்த்தையோ நடத்தப்போவதில்லை, பதிலாக அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை அதிகரிக்கப் போகின்றோம், இறுதி வரை அமெரிக்காவுடன் எதிர்த்து இந்த போரில் நிற்கப் போகின்றோம். சீனா ஒருபோதும் அமெரிக்காவுடன் இந்த வர்த்தக போரில் சமரசம் செய்து கொள்ளப் போவதில்லை. அமெரிக்காவின் தன்னிச்சையான முடிவுகள், எதேச்சதிகார முடிவுகள் சர்வதேச சந்தையை மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய செய்யப்போகின்றது. ஆனால் சீனா சீனாவின் வர்த்தகத்தையும் இறையாண்மையும் காப்பதற்கு தயாராக இருக்கின்றது என அறிவித்திருக்கின்றார்கள். உலகின் பல நாடுகள் அமெரிக்காவுடன் இணக்கமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்வதற்கு முன்வந்திருந்தாலும் உலகின் மிகப்பெரிய அளவிலான மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடான மிகப்பெரிய ஒரு வர்த்தக தொடர்புகளை உலகம் முழுவதும் கொண்டிருக்கக்கூடிய சீனா அமெரிக்காவுடன் மோதுவது உலகம் முழுவதும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது மிக முக்கியமான விடயம். ஏனெனில் அமெரிக்காவா சீனாவா இந்த வர்த்தக போரில் வெல்லப்போவது என்பதுதான் இறுதியில் இருக்கக்கூடிய போட்டி. எனவே இந்த போட்டிக்கு தயாரான சீனா அறிவித்திருப்பது அமெரிக்கா சீனா இடையில் ஒரு உச்சக்கட்ட வர்த்தக போரை மோதலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இறுதியாக நாங்கள் ஒரு விடயம், கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்லுவார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலான் மஸ்கினுடைய நிலை தற்போது அப்படித்தான் இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு தேர்தலுக்கு முன்பாகவே ஆதரவளித்து மிக பெரும் பில்லியன் டாலர்களை ட்ரம்புக்காக செலவு செய்து பிரச்சார கூட்டங்களில் தானே நேரடியாக பிரச்சாரம் செய்து ட்ரம்பினுடைய வெற்றிக்கு முன்னுழைத்திருந்தார் எலான் மாஸ்க். அவர் பொறுப்பேற்ற பின்னர் ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பதவி, சிறப்பு நிலை பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. அரசு நிறுவனங்களில் அந்த செலவினங்களை குறைப்பது, அவருடைய நடவடிக்கைகளும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன. அவ்வாறு இருந்தவர் அமெரிக்கா பாலஸ்தீனத்தில் நடத்தும் படுகொலை, காசாவில் நடத்தும் படுகொலை, ஏமன் மீதான தாக்குதல்கள், இஸ்ரேலுக்கான ஆயுத உதவி என அனைத்திலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய கருத்துக்களை ஆதரித்து ட்ரம்புக்காக மிகப்பெரிய அளவில் பணியாற்றிய எலான் மாஸ்க் தற்போது ட்ரம்புடன் மிகப்பெரிய அளவில் மோத ஆரம்பித்திருக்கின்றார். ஏனெனில் அமெரிக்க அதிபரின் உடைய வரி கொள்கை, ட்ரம்பினுடைய கொள்கைகள் உலகில் இருக்கும் நாடுகளை பாதிப்பதற்கு முன்பு அமெரிக்காவின் மிகப்பெரிய நிறுவனங்களையும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களையும் புரட்டி போட்டிருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் அனைத்து நாடுகளிலும் வர்த்தக தொடர்புகளை வைத்திருக்கும் இந்த நேரத்தில் குறிப்பாக ட்ரம்பினுடைய வரி விதிப்பின் பின்னர் 11 லட்சம் கோடிகளை கடந்த 4 நாட்களுக்குள் எலான் மாஸ்க் இழந்திருக்கின்றார். 11 லட்சம் கோடி. இந்த இழப்பு எலான் மாஸ்கை மிகப்பெரிய அளவில் நிலைகுலைய வைத்திருக்கின்றது. எனவே வரிகளை குறைக்க வேண்டும், ஐரோப்பிய நாடுகளுடன் நாங்கள் இணக்கமாக செல்ல வேண்டும், சர்வதேச சந்தையை பாதிப்பு அடைய செய்யக்கூடாது என்று எலான் மாஸ்க் புலம்பிக் கொண்டிருக்கின்றார் அமெரிக்க ஊடகங்களிடம். ஆனால் எலான் மாஸ்கினுடைய கருத்துக்களை ட்ரம்ப் கேட்பதாக தெரியவில்லை. எனவே எல்லா அநியாயங்களிலும் ஒருவனுக்கு நாங்கள் துணையாக நிற்கின்ற பொழுது அவன் ஒரு தருணத்தில் எங்களை நோக்கியே திரும்புவான். அப்போது எங்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதைப் போல எலன் மாஸ்கின் டெஸ்லாவுக்காகவோ நிறுவனங்களுக்காகவோ எலான் மாஸ்க் போன்ற பெருநிறுவனங்களை வைத்திருப்பவர்களுக்காகவோ குரல் கொடுக்க யாரும் அங்கே இல்லை. ஏனெனில் அவர்களெல்லாம் ட்ரம்பினுடைய அத்தனை நடவடிக்கைகளையும் ஆதரித்தவர்கள். தற்போது ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அவர்களினுடைய வர்த்தகத்தையே பாதித்திருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள் மாட்டியிருக்கின்றார்கள். வெளியே சொல்ல முடியாத சிக்கல். எலன் மாஸ்க் மிகப்பெரிய அளவில் அரசுக்கு எதிராக, ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்ய ஆரம்பித்திருப்பதும் ட்ரம்பினுடைய வர்த்தக அமைச்சுக்கும் எலன் மாஸ்க்குக்கும் இடையிலான மோதல்களை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.